அதே போன்று ஐயா சொல்றாங்க, திமுக கட்சியை சார்ந்த கொள்கைனா என்ன, கொள்கைனா என்ன. சரி, முந்தா நேத்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் யாருக்கு? நம்ம துணை முதலமைச்சர் அவருக்கு. அந்த துணை முதலமைச்சருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அந்த கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் வந்து நிகழ்வு நடத்தினாங்க. என்ன அருமையான கொள்கை தெரியுமா? குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சாயங்காலம் வேலை பொங்கி வந்தால. உடனே அந்த அமைச்சர் சொல்றாரு, எம்மா மேல நின்னு ஆடாதம்மா, கொஞ்சம் கீழே வாமா. எவ்வளவு சிறப்பான ஒரு கொள்கை. கொள்கையை பத்தி நீங்க பேசலாமா? மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒண்ணு சொல்றாரு, நாங்கள் ஜெனரேட்டரை உடைக்கவில்லை, ஆம்புலன்ஸை உடைக்கவில்லை. சரி, மக்களிடம் கிட்டினியை திருடக்கூடிய கூட்டம் நாங்க கிடையாது. பாட்டலுக்கு பத்து ரூபாவை ஏத்தி கொள்ளையடிக்கிற கூட்டம் நாங்க கிடையாது. ஆத்து மணலை அள்ளி விற்கக்கூடிய கூட்டம் நாங்க கிடையாது. அரசு வேலைக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம் என்று மக்களை சுரண்டக்கூடிய கொள்ளை கூட்டம் நாங்க கிடையாது. மக்களிடம் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஏமாற்றக்கூடிய கூட்டம் நாங்கள் கிடையாது.